Condom இல்லாத காலம் ஒன்று இருந்துக்கிட்டு தான் இருந்தது. Condom வந்து முதன் முதலாக இதுக்கு நிறைய ரெண்டு மூணு ஸ்டோரி இருக்குது. முக்கியமான ஸ்டோரி என்னென்னா, இங்கிலாந்து அரசர் ஃபோர்டீன்த் சார்லஸ் அவருக்கு வந்து உடலுறவு செய்யும் போது பால்வினை நோய்கள் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னப்போ அவருடைய மருத்துவர், அவர் பேர் Condom. இது இது ஒரு ஸ்டோரி, இது கரெக்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி ரெண்டு மூணு ஸ்டோரி இருக்குது. அந்த Condom அவர் தான் வந்து முதன் முதலாக ஆட்டுக்குடல்ல இருந்து ஒரு முனையை கட்டி தையல் போட்டு அதை காண்டமாக அந்த ஷீத்தை பயன்படுத்தினாங்க. இன்னொன்று பட்டு துணியை வந்து Condom போல பயன்படுத்தினாங்க. பின்னால் அப்படியே அதை ரப்பர்ல இருந்து இப்போ வந்து லேட்டெக்ஸு நிறைய முறைகளில் மெல்லிய Condom தயார் பண்ணுறோம். ஆரம்ப காலத்தில் அப்படி தான் கண்டறியப்பட்டதாக வரலாற்றில் இருக்குது. அப்போ Condom இல்லாமல் இருந்தால் பால்வினை நோய்கள் ரெண்டு பிரச்சனை. மற்ற பிரச்சனைனா ஒன்று தான் வரும். அதாவது கருத்தடை முறைக்கு மட்டுமல்ல, பால்வினை நோய்களுக்கு இது ஒரு தீர்வு. அப்போ Condom இல்லைன்னா பால்வினை நோய்களும் அதிகமாயிரும். அதே மாதிரி குழந்தை பிறப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாயிரும். அப்போ Condom என்பது ரெண்டு விதமான, வேற எந்த ஒரு முறைக்கும் இந்த பாசிட்டிவ் பாயிண்ட் கிடையாது. பால்வினை நோயையும் தடுக்கும், குழந்தை பிறப்பையும் தடுக்கும். அது வந்து காண்டமுக்கு மட்டும்தான். அப்போது Condom இல்லைன்னா இது ரெண்டுமே அளவுக்கு அதிகமாக இருக்குன்றது தான் உண்மை.